அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் முழுமையாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது இந்த வேளையில் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் இருந்து அற்புதமாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரியங்களை கூட புதிய வாய்ப்புகள் மூலமாக எளிதில் முடித்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த வேளையில் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் இந்த வேளையில் விரயத்தில் வக்ரம் பெறும் போது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மட்டும் சாதகமான அமைப்பில் வலம் வரவில்லை. இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது தற்போது லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க சனி. சனி லாபத்தில் இருப்பது நன்மையை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக விரைவில் ஏழரை சனி துவங்க இருப்பதால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே ரிஷபராசி அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி லாபத்தில் அமர்ந்திருப்பதும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் ரிஷபராசியில் அமர்ந்திருப்பதும் முழுமையாகவே மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றியை உறுதியாக பதிவு செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிக்கல்களும் கட்டுக்குள் வரும். ஆறாம் இடத்தில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கிறார். கேதுவின் அமைப்பும் யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதால் உறுதியாகவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம் போன்றவற்றை முற்றிலுமாக நீங்கி ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கான நல்ல அற்புதமான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பும் போது அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகுவும் லாபஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய இரு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்வுல முன்னோக்கி நகர்வதற்கான பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அந்த வகையில் ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு இந்த ஏப்ரல் மாதத்தில் முழுமையாகவே உறுதியாக அதிரடியான பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் ராகுவுடன் இணைந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைவாக பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இணைந்து வலம் வர போகிறாருங்க. எனவே லாபஸ்தானத்தை ஏப்ரல் மாதத்தில் இரு கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வக்ர சுக்கிரனின் உச்ச அமைப்பு என்பது இந்த வேளையில் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகளை உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகளிலும் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. முழுமையாக ஏழரை சனியின் ஆதிக்கம் துவங்கவில்லை என்பதால் பெரிய அளவில் பாதிப்பையும் சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எனவே நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயும் தைரியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பல காரியங்களை அதிரடியாக செய்து முடிக்க முடியும். சுக்கிரன் இந்த வேளையில் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் வக்ரகதியில் திரும்புவது மட்டுமல்லாது விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மூன்று கிரகநிலைகளுமே இந்த வேளையில் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக தடைதாமதமின்றி உங்களை தேடி வரும். எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கும் போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன். ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாது தற்போது ஆறாம் இடத்தையும் லாபஸ்தானத்தில் அமர்ந்ததற்கு பிறகு ஐந்தாம் இடத்தையும் பார்க்க போகிறாருங்க. எனவே உச்ச சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் ஆறாம் இடம் வலுப்பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமான அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை விலகும். இந்த வேளையில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் நல்ல சூழல் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் தனது பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் மிக விரைவில் செலுத்த போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய காரியங்களை தடையில்லாமல் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவேதான் இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருங்க. நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பதால் ஏழரை சனியின் ஆதிக்கம் முழுமையாக துவங்குவதற்கு முன்னதாக உறுதியாகவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில், விரய சனியின் பாதிப்புகள் விலகக்கூடிய வகையில் சுக்கிரனின் உச்சமானது வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் மார்ச் ஐந்தாம் தேதி முதல் அதிரடியான பல மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதால் கடுமையான போட்டிகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே கலைத்துறையில் சாதனை புரிய எனக்கு திறமை இல்லை என்று எண்ணி வருத்தப்பட்ட சூழலில் மாற்றம் உறுதியாக உருவாகும். உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான அரசியல் சார்ந்த பணிகளையும் சிறப்பாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் விலகும். எதிர்பாராத வகையில் புதிய அதிரடியான வாய்ப்புகள் தங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையாக அமைவதற்கான யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சுக்கிரனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வதால் மிக சிறப்பான நல்ல மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடும்.